Vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் Udhayanidhi Stalin தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது திமுக அரசின் வளர்ச்சி திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. இந்நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர் திமுக அரசின் மூன்றாண்டு கால ஆட்சியின் சாதனைகளை சுட்டிக்காட்டினார். மகளிர் உரிமை தொகை பெறுபவர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே பதினாறு லட்சம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தகுதியில் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவேன்னு சொல்லி சென்ற செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கிட்டத்தட்ட இந்த பத்து பதினோரு மாதங்கள்ல பதினோராயிரம் ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. விழுப்புரத்தில் மட்டும் அறுபதாயிரம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் தொடரணும்னா நீங்க நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை வாழ்த்தி வரவேற்று ஆனால் அன்னியூர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தங்களுக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதிமுகவின் முழு ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
உறுதியாக நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதை மிக ஆணித்தனமாக நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். காரணம் மக்களிடம் கிடைக்கக்கூடிய வ வரவேற்புகள் தான். அதுவும் இல்லாமல் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து பின்வாங்கியதால் அவங்களுடைய ஓட்டுக்கள் மொத்தமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இடைத்தேர்தல் களத்தில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உள்ளனர். இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓயும் நிலையில் நாளை மறுதினம் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.